இங்கே இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் நடக்குமா? சீமான் ஒரு அதீத கற்பனையில் வாழ்கிறார், சாத்தியமில்லாதவற்றை பேசுகிறார். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, கியூபா விடுதலைக்கு புரட்சி செய்த சேகுவேரா என்ற புரட்சியாளன் சொல்கிறான், நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் என்கிறார். எது சாத்தியமற்றதோ அதை சாத்தியப்படுத்துபவன் தான் புரட்சியாளன். இதை புரிந்து கொள்ளணும்.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்த ஆள வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தன தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தனல் தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சிணுந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சிணுந்து வராரு, சீமான் சிணுந்து வராரு. கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்த ஆள வராரு. போறவையெல்லாம் நாடால துடிக்கிறா, வந்தேறி பயக நம்ம வயிற்றுல அடிக்கிறா, தின்னு கொழுத்தவெல்லாம் தேசத்தை கெடுக்கிறா, தேசிய தமிழர்களின் உரிமையை தடுக்கிறா, கஞ்சிக்கில்லா ஏழைகளை வறுமையில் துவட்டுறா, கட்டும் நம்ம வரி பணத்தை கட்டங்கட்டில் அவட்டுறா, சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார், சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார். தீரனோட பேர வராரு, அதோ தீப்பிழம்பா வெடிச்சு வராரு, பிரபாகரன் தம்பி வராரு, அவர் வீரங்கி போல் முழங்கி வராரு.
காக்கா செத்தா என்ன, மைனா செத்தா என்ன, சிட்டுக்குருவி செத்தா என்னன்னு கேட்க கூடாது. இந்த மரம் இருக்கு, வேப்ப மரம், இந்த அங்க நிற மரம் வேப்ப மரம் இருக்கு. இந்த மரத்துல இருந்து எத்தனை பழம் விழும் பழுத்து நீங்க பார்க்க போறீங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு பழம் முளைச்சிருச்சுன்னா எனக்கு அடிச்சு பேசுங்க முளைச்சிருச்சுன்ட்டு. நான் வந்து உங்ககிட்ட கேட்கிறேன், எத்தனை முத்து எத்தனை பழம் பழுத்து விழுந்தாலும் ஒரு விதை முளைக்காது. எப்ப முளைக்கும்? காக்காயும் மைனாவும் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு கழிவா கீழே போட்டா.
குள்ளநரி கூட்டம் ஒண்ணு குத்து கட்டி ஆடுது, அடிப்பதில் தான் நோட்டம் போடுது. லஞ்சம் ஊழல்னு நாளும் இங்கு நடக்குது. நாதியத்த பூர்வ குடி பட்டினியில் கிடக்குது. பயிர் செய்யும் விவசாயி அங்கம் நொந்து பதைக்கிறான். பசுமை புரட்சின்னு பாதகத்தை விதைக்கிறான். இந்த நில மாறிடத்தான் சீமான் துடிக்கிறார். இந்த நில மாறிடத்தான் சீமான் துடிக்கிறார். எட்டு திக்கு எரிகணையா சீறி வெடிக்கிறார். எட்டு திக்கு எரிகணையா சீறி வெடிக்கிறார். கட்டழகு வீர வராரு, அதோ ரெட்டமலை பேர வராரு. கரும்புலி தம்பி வராரு, நம்ம கருத்தியல் நம்பி வராரு. கருகரு நெருப்பாட்டம் தனல் தெறிக்க வராரு. விறுவிறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கருகரு நெருப்பாட்டம் தனல் தெறிக்க வராரு. விறுவிறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சினந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சினந்து வராரு. சீமான் சினந்து வராரு. கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. பிரபாகரன் தம்பி வராரு, அவர் பீரங்கி போல் முழங்கி வராரு.
3 வேளையும் சோறு திங்கிற ஒவ்வொருவரும் நன்றி உணர்ச்சி இருந்தால் விவசாயிக்கு வாக்கு செலுத்தணும், செலுத்தி ஆகணும். எங்களுக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடல, அடுத்து சாப்பிடக்கூடாது, யாரும் சாப்பிடக்கூடாது, பட்னியா தான் இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, இப்போ திருச்செந்தூர் பகுதியில் மிகப்பெரிய பேரிடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் பொதுமக்கள் மிகப்பெரிய பாதிப்படைஞ்சு வாழ்வாதாரத்தில் வந்து உரிமைகள் இழந்து நிற்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக 2 நாளாக நாங்கள் வந்து ஒவ்வொரு கடன் நிறுவனங்களாகவும் பொதுமக்களும் சந்தித்து நிவாரண பொருள்களையும் பண உதவியாகவும் பெற்றிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள உடைகள் சேகரிச்சிருக்கிறோம். 1 லட்ச ரூபா இப்போ பண உதவியாக பண்ணி அவங்களுக்கு அரிசி, பருப்பு, கொசுவத்தி, பாக்கி சம்மந்தப்பட்ட குடும்பம் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே வாங்கி இப்போ இன்றைக்கி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமாக இன்றைக்கி 2 நாளாக அது அந்த நிவாரணப் பணிக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிவாரணப் பணிகள் பொருட்களை வந்து வாங்கி கொண்டு வந்து இப்போ அலுவலகத்தில் வச்சு அதுக்கு பேக்கிங் பண்ணி அதை நாங்கள் வந்து இப்போ பையில் அடைச்சி நாளைக்கு கொண்டு போயிருக்கிறோம். நாளைக்கு தூத்துக்குடி உள்ள பகுதி சுற்றுள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பாகவும் நாம் தமிழ் சார்பாகவும் நாங்கள் வந்து இந்த நிவாரணப் பொருளை வழங்க உள்ளோம். நன்றி நன்றி.
நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதிக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு தகவல். இப்போ அண்ணன் கட்டளைக்கு இணங்க இதை நம்ம ஒருத்தர்ட்டையாக கேட்டு பெருநிதியாக நாளைக்கு இரவு இதை கொண்டு போகிறோம்.
மக்கள் நல்லா வரவேற்பு, நல்லா சந்தோஷமாக கொடுத்தாங்க. அதை எதுவும் குறையாத அளவுக்கு பொருள்லாம் வாங்கி அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் அத்தனையும் பார்சல் பண்ணி இப்போ நாளைக்கு கிளம்புறோம். நன்றி.